வணக்கம். வேந்தரின் உச்சிவேளை பகல் செய்திகளுக்காக பிரீதா.
பிரவீனா. முதலில் தலைப்புச் செய்திகள். கல்லூரிகளுக்கு முறைகேடாக அனுமதி வழங்கிய வழக்கு, அன்புமணியின் கோரிக்கையை நிராகரித்தது நீதிமன்றம்.
அரசு பணியில் உள்ள மகளிருக்கு பேறுகால விடுப்பு ஒன்பது மாதமாக உயர்வு, முதல்வர் ஜெயலலிதா அறிவிப்பு.
அவை குறிப்பிலிருந்து ஸ்டாலின் பேச்சு நீக்கம், பேரவையிலிருந்து திமுகவினர் வெளிநடப்பு.
உள்ளாட்சி தேர்தல் ஏற்பாடுகள் முனைப்பு, வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியீடு தொடங்கியது.
மருத்துவக் கல்லூரிகளுக்கு முறைகேடாக அனுமதி வழங்கிய வழக்கில் சிபிஐ நீதிமன்ற விசாரணைக்கு தடை கோரிய அன்புமணி ராமதாசின் கோரிக்கையை தில்லி உயர்நீதிமன்றம் நிராகரித்து உத்தரவிட்டுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞரணி தலைவரான அன்புமணி மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக பதவி வகித்த போது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இரண்டு மருத்துவக் கல்லூரிகளுக்கு முறைகேடாக அனுமதி வழங்கியதாக புகார் எழுந்தது. விசாரணை நடத்திய சிபிஐ அன்புமணி உள்பட ஒன்பது பேர் மீது வழக்கு பதிவு செய்தது. வழக்கு விசாரணை தில்லியில் உள்ள சிபிஐ நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகின்றது. இதனிடையே சிபிஐ நீதிமன்றம் விசாரிக்க தடை கோரியும் பதிவு செய்யப்பட்டுள்ள குற்றப்பிரிவுகளை மாற்றுவதுடன் இரண்டு மருத்துவக் கல்லூரி வழக்குகளை தனித்தனியாக நடத்த கோரியும் அன்புமணி ராமதாஸ் தில்லி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இம்மனு மீது இன்று விசாரணை நடைபெற்றது. வழக்கு நீண்ட காலமாக நிலுவையில் இருப்பதால் கீழமை நீதிமன்ற விசாரணை பாதிக்கப்படுவதாக சிபிஐ தரப்பில் வாதிடப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட உயர்நீதிமன்றம் அன்புமணியின் கோரிக்கைகளை நிராகரித்து உத்தரவிட்டது.
அரசு பணியில் உள்ள மகளிருக்கு மகப்பேறு விடுப்பு ஆறு மாதத்திலிருந்து ஒன்பது மாதமாக உயர்த்தப்படும் என்று முதல்வர் ஜெயலலிதா அறிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் வருவாய்த்துறை இயற்கை சீற்றங்கள் குறித்து துயர் தணிப்பு மீதான மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெற்று வருகிறது. அப்பொழுது விதி எண் நூற்று பத்தின் கீழ் முதல்வர் ஜெயலலிதா அரசு பணியில் உள்ள மகளிருக்கான பேறுகால விடுப்பு ஆறு மாதத்திலிருந்து ஒன்பது மாதமாக உயர்த்தப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டார்.
மதுரை, கீழ்ப்பாக்கம், கோயம்புத்தூர் மருத்துவமனைகளில் முன்னூற்று ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் செலவில் உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்படும் என்று முதல்வர் ஜெயலலிதா தெரிவித்துள்ளார்.
மதுரை, சென்னை கீழ்ப்பாக்கம் மற்றும் கோயம்புத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் புதிய கட்டிடங்கள் கட்டப்பட்டு பொது மருத்துவம், வாஸ்குலர், காது மூக்கு தொண்டை மற்றும் குழந்தைகளுக்கென கூடுதல் அறுவை சிகிச்சை அரங்கங்கள் கட்டப்படும். ஹைபிரிட் அறுவை அரங்கம், ஹைபிரிட் ஓடி, தலையீடு கதிரியக்க அறைகள், ஐவிஆர் ரூம்ஸ், இமேஜிங் மையம் மற்றும் கலையரங்கம் ஆகிய உட்கட்டமைப்பு வசதிகளும் இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் ஏற்படுத்தப்படும். இவை முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஏற்படுத்தப்படும்.
போக்குவரத்து துறையில் கருணை அடிப்படையில் ஆயிரத்து அறுநூறு பணியிடங்கள் உருவாக்கப்படும் என்றும் சென்னையில் மேலும் நூறு சிற்றுந்துகள் இயக்கப்படும் என்பன உள்ளிட்ட அறிவிப்புகளையும் முதல்வர் வெளியிட்டார்.
சென்னை மாநகரில் தற்போது மாநகர் போக்குவரத்து கழகத்தால் இருநூறு சிற்றுந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. போக்குவரத்து வசதிகள் இல்லாத இடங்களை அருகில் உள்ள போக்குவரத்து முனையங்களுடன் இந்த சிற்றுந்துகள் இணைக்கின்றன. சென்னை மாநகரில் கூடுதலாக நூறு சிற்றுந்துகள் மாநகர் போக்குவரத்து கழகத்தால் இந்த ஆண்டு இயக்கப்படும்.
எதிர்க்கட்சித் தலைவர் ஸ்டாலின் பேச்சு அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டதால் அவர் தலைமையில் திமுகவினர் பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். தமிழக அரசு ஐ ஏ எஸ் அலுவலர்கள் இடைநீக்கம் குறித்து பேச மு க ஸ்டாலின் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டுவர அனுமதி கேட்டார். அப்போது அவர் பேசிய பேச்சு அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுகவினர் வெளிநடப்பு செய்தனர். அவருக்கு ஆதரவாக காங்கிரஸ் மற்றும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினரும் வெளிநடப்பு செய்தனர்.
முன்னாள் தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட மூத்த அதிகாரிகளை இந்த ஆட்சி என்ன காரணத்திற்காக தற்காலிக பணி நீக்கம் செய்திருக்கிறது, அவர்கள் செய்த தவறு என்ன, அவர்கள் எந்த தவறுக்கு உடந்தையாக இருந்திருக்கிறார்கள், யார் யாருக்கு உடந்தையாக இருந்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் சட்டமன்றத்தில் நியாயமாக இந்த அரசு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பிரச்சனையை நாங்கள் எழுப்பினோம். அதைத்தான் சட்டமன்றம் கூட்டத்தொடர் நட நடந்து கொண்டிருக்கிற போது இந்த பிரச்சனையை எழுப்புவதற்கு எங்களுக்கு உரிமை உண்டு. அந்த உரிமையோடு கேட்டோம். ஆனால் அது மறுக்கப்பட்ட காரணத்தால் நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம்.
நம்முடைய தலைமைச் செயலாளராக இருந்த ஞானதேசிகன் அவர்களை பதவியிலிருந்து நீக்கியிருக்கிறார்கள். அதற்கு என்ன காரணம் என்று கேட்டோம். அதற்கு பேசுவதற்கு எங்களுக்கு அனுமதி கொடுக்கவில்லை. அதனால் நாங்கள் இன்றைக்கு சபையிலிருந்து இப்பொழுது வெளிநடப்பு செய்திருக்கிறோம்.
தமிழக உள்ளாட்சித் தேர்தலுக்கான பணிகள் முனைப்புடன் நடைபெற்று வரும் நிலையில் தமிழகம் முழுவதும் வரைவு வாக்காளர் பட்டியல் இன்று வெளியிடப்பட்டு வருகிறது. இது பற்றிய விரிவான தகவல்களை தருகிறார் நமது செய்தியாளர் மாரியப்பன்.
வாக்காளர் பட்டியலில் பெயர்களை சேர்க்கவும் திருத்தம் மேற்கொள்ளவும் தமிழகம் முழுவதும் இன்று வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது இன்று தொடங்கி வருகிற முப்பதாம் தேதி வரை வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலில் தங்கள் பெயர்களை சேர்க்கவோ அல்லது முகவரி மாற்றம் உள்ளிட்ட திருத்தங்களை மேற்கொள்வதற்கான வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மேலும் தற்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய வரைவு வாக்காளர் பட்டியல் பொதுமக்களின் பார்வைக்காக வட்டாட்சியர் அலுவலகம், கோட்டாட்சியர் அலுவலகம், நகராட்சி ஆணையர் அலுவலகம் மற்றும் மாநகராட்சி ஆணையர் அலுவலகம் ஆகியவற்றில் வைக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை சென்னையில் உள்ள அனைத்து மாநகராட்சி மண்டல அலுவலகங்களிலும் இந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வைக்கப்பட்டுள்ளது.
வரைவு வாக்காளர் பட்டியலில் மொத்தமாக முப்பத்தி ஒம்பது லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது வாக்காளர்கள் இருக்கிறார்கள். செப்டம்பர் பதினொன்று மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதி நடக்கின்ற சிறப்பு முகாமில் அந்தந்த பூத்தில் சம்பந்தப்பட்ட பள்ளிகளில் இந்த வாக்காளர் பட்டியல் வைக்கப்படும். அங்கே பொதுமக்கள் பார்வையிட்டு தங்களுடைய பெயர் விடுபட்டிருந்தால் அவர்கள் படிவம் ஆறை கொடுத்து சேர்த்துக் கொள்ளலாம். அல்லது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று பதினெட்டு வயது பூர்த்தி அடைகின்ற இளைஞர்கள் அங்கே நம்முடைய படிவத்தை கொடுத்தால் அவருடைய பெயர் பின்பு விசாரிக்க எடுத்துக்கொள்ளப்பட்டு சேர்க்கப்படும்.
மேலும் வாக்காளர் அடையாள அட்டை இருந்தால் மட்டுமே இந்த தேர்தலில் வாக்களிக்க முடியாது. வாக்காளர் பட்டியலில் தங்கள் பெயர் இருக்கிறதா என்று பொதுமக்கள் அறிந்து கொண்டு அதற்கேற்ப அவற்றில் திருத்தம் மேற்கொள்ள வேண்டிய திருத்தம் மேற்கொண்டு அவற்றை சரிபார்ப்பதற்கு இந்த வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. வேந்தர் செய்திகளுக்காக சென்னை மாநகராட்சி அலுவலகத்தில் இருந்து ஒளிப்பதிவாளர் மணிகண்டனுடன் மாரியப்பன்.
பெட்ரோல் டீசல் விலை உயர்வை திரும்ப பெறுமாறு பிரதமர் நரேந்திர மோடியை முதல்வர் ஜெயலலிதா வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து பிரதமருக்கு அவர் கடிதம் ஒன்றை வெளியிட்டுள்ளார். உலக சந்தையில் கச்சா எண்ணெய் விலை உயர்வையும் அதனால் பெட்ரோல் டீசல் விலை உலக அளவில் உயர்ந்திருப்பதை காரணம் காட்டி எண்ணெய் நிறுவனம் இந்த விலை உயர்வை அறிவித்திருப்பதாக குறிப்பிட்டுள்ள ஜெயலலிதா, உலக சந்தையின் எண்ணெய் பொருட்களின் விலைகள் சரிந்த போது அதன் பலன் மக்களை சென்றடையாமல் கலால் வரியை மத்திய அரசு உயர்த்தியதாக சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதும் இதே காரணத்தை காட்டி பெட்ரோல் டீசல் விலை உயர்த்தப்பட்டிருப்பது நியாயமல்ல என்று கடிதத்தில் குறிப்பிட்டுள்ள முதல்வர் ஜெயலலிதா, இந்த விலை உயர்வால் அத்தியாவசிய பொருட்கள் சரக்கு கட்டணம் விலை உயர்ந்து ஏழை மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்றும், எனவே பெட்ரோல் டீசல் விலை உயர்வை உடனடியாக திரும்பப் பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஜெயலலிதா கேட்டுக் கொண்டுள்ளார்.
பதவி நீக்கம் செய்யப்பட்ட தில்லி அமைச்சர் சந்தீப் குமார் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பாஜகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தில்லியில் சமூக நலத்துறை அமைச்சராக இருந்த சந்தீப் குமார் பெண்களுடன் இருப்பது போன்ற ஆட்சேபனைக்குரிய வீடியோ காட்சி வெளியானது. இதனையடுத்து ஆம் ஆத்மி உயர்நிலை குழு கூட்டத்திற்கு பிறகு சந்தீப் குமாரை தில்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் பதவியிலிருந்து நீக்கி உத்தரவிட்டார். இந்நிலையில் பதவி நீக்கம் செய்யப்பட்ட சந்தீப் குமார் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டு முன்னால் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பாரதிய ஜனதாவினரும் உள்ளூர் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். தடைகளை தாண்டி அமைச்சரின் வீட்டை முற்றுகையிட முயன்ற மக்கள் மீது காவல்துறையினர் தண்ணீரை பாய்ச்சி விரட்டியடித்தனர். இதனால் அப்பகுதியே போர்க்களம் போல் காட்சியளித்தது.
சிங்கப்பூரில் ஜிகா வைரஸ் பரவி வருவதால் வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மாவின் சிங்கப்பூர் பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. சிங்கப்பூரில் உள்ள இந்தியர்கள் பதிமூன்று பேரை ஜிகா வைரஸ் தாக்கியிருப்பதாக இந்திய வெளியுறவுத்துறை உறுதி செய்துள்ளது. இதையடுத்து சிங்கப்பூரில் இன்று தொடங்கி இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்திய கடல்சார் மாநாட்டில் கலந்து கொள்ள அங்கு செல்ல இருந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் தன்னுடைய பயணத்தை ரத்து செய்துள்ளார். இதையடுத்து காணொலி காட்சி மூலம் அவர் இந்திய கடல்சார் மாநாட்டில் பங்கேற்க உள்ளார்.
சென்னை ஆர் கே நகர் தொகுதியில் முதல்வர் ஜெயலலிதா வெற்றி பெற்றது செல்லும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு அளித்துள்ளது. கடந்த மே மாதம் நடைபெற்ற பேரவைத் தேர்தலில் முதல்வர் ஜெயலலிதா இரண்டாவது முறையாக ஆர் கே நகரில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இதற்கு எதிராக அதே தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட்ட சுரேஷ் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். ஜெயலலிதாவின் வேட்புமனு முறையாக பரிசீலிக்கப்படவில்லை என்று மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த வழக்கை இன்று விசாரித்த நீதிபதிகள் ஜெயலலிதா வெற்றி பெற்றது செல்லும் என்று தீர்ப்பளித்தனர். மேலும் சுயேட்சை வேட்பாளர் சுரேஷின் மனுவை தள்ளுபடி செய்தும் உத்தரவிட்டனர்.
டாக்டர் பாரிவேந்தர் ஜாமீன் தொடர்பான பணிகளில் இருப்பதால் கோயம்பேடு இடப்பிரச்சினையில் ஒரு வாரத்திற்கு பிறகு உரிய ஆவணங்களுடன் வந்து விளக்கமளிப்பதாக ரவி பச்சமுத்து சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோயம்பேட்டில் எஸ் ஆர் எம் டிரான்ஸ்போர்ட்ஸ் அருகேயுள்ள பார்க்கிங் இடப்பிரச்சினை தொடர்பாக கோயம்பேடு காவல் நிலையத்துக்கு வந்து விளக்கம் அளிக்குமாறு ரவி பச்சமுத்து அழைக்கப்பட்டிருந்தார். காவல் நிலையத்துக்கு இன்று ரவி பச்சமுத்து சார்பில் வந்த வழக்கறிஞர் ஜோசப் குணசேகரன் எஸ் ஆர் எம் டிரான்ஸ்போர்ட்ஸுக்கும் இந்த புகாருக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்று தெரிவித்தார். மேலும் டாக்டர் பாரிவேந்தர் ஜாமீன் தொடர்பான பணிகளில் இருப்பதால் ரவி பச்சமுத்து ஆஜராக இயலவில்லை என்றும் வேறொரு நாளில் உரிய ஆவணங்களுடன் வருவார் என்றும் காவல் நிலையத்தில் ஜோசப் குணசேகரன் தெரிவித்தார். இது தொடர்பாக ஒரு வார அவகாசம் கேட்டு ரவி பச்சமுத்துவின் கடிதத்தை அளித்ததாகவும் காவல் நிலையத்தினரும் ஏற்றுக்கொண்டதாகவும் ஜோசப் குணசேகரன் கூறினார். இதுபற்றி ரவி பச்சமுத்துவின் வழக்கறிஞர் ஜோசப் குணசேகரன் என்ன சொல்கிறார் என இப்போது கேட்கலாம்.
எஸ்ஆர்எம் டிராவல்ஸ் உரிமையாளர் திரு ரவி அவர்களை கோயம்பேடு கோயம்பேடு சிஎம்ஐடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு விசாரணைக்கு அழைத்திருந்தார்கள். அந்த விசாரணைக்கு இன்றைக்கு அவருடைய தண்ணி பிணை மனு விசாரணைக்கு வர இருப்பதாலும் அது சம்பந்தமாக சீனியர் அட்வொகேட்டுக்கு சீனியர் வழக்கறிஞர்களிடம் ஆலோசனை செய்ய இருப்பதால் இன்று நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்கு அளிக்குமாறும் வேறு ஒரு நாளில் ஆஜராகிறோம் என்று விளக்கம் அளித்துவிட்டு வந்துவிட்டோம். காவல்துறை வந்து அதை ஏற்றுக்கொண்டு அடுத்து அடுத்து கூப்பிடும் பொழுது வரும், அடுத்து சம்மன் அனுப்புற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு பார்க்கிங் இட பிரச்சனை சம்பந்தப்பட்டது மட்டும்தான். இதுல வந்து எஸ்ஆர்எம் டிராவல்ஸ் நிறுவனத்திற்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அது சம்பந்தமான ஆவணங்கள் அனைத்தும் அடுத்து விசாரணைக்கு செல்லும் பொழுது சமர்ப்பிக்கப்படும்.
மேற்கு திசையிலிருந்து வீசும் காற்றில் ஏற்பட்டுள்ள வேக மாறுபாடு காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரி மாநிலத்தின் ஓரிரு இடங்களில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை நகரை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் ஒரு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை மையம் கூறியுள்ளது. சென்னை நகரில் வெயிலின் அளவு முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸாக இருக்கும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது.
இலங்கை வசமுள்ள விசைப்படகுகளை விடுவிக்க வலியுறுத்தல். ராமேஸ்வரம் மீனவர்கள் காலவரம்பற்ற வேலை நிறுத்தம். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
செய்திகள் தொடர்கின்றன. பவானிசாகர் அணையிலிருந்து திறக்கப்படும் தண்ணீரின் அளவு இன்று முதல் குறைக்கப்படுவதாக பொதுப்பணித்துறை அறிவித்துள்ளது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே உள்ள பவானிசாகர் அணை ஈரோடு, திருப்பூர், கரூர் மாவட்டங்களின் குடிநீர் மற்றும் பாசன தேவையை பூர்த்தி செய்து வருகிறது. இந்த அணையிலிருந்து தடப்பள்ளி, அரக்கன்கோட்டை, காளிங்கராயன் வாய்க்கால்களின் பாசனத்துக்காக கடந்த பதினோராம் தேதி ஆயிரத்து முன்னூறு கன அடி நீர் திறந்துவிடப்பட்டது. கீழ்பவானி பாசனத்துக்கு இதுவரை தண்ணீர் திறக்கப்படவில்லை. இந்நிலையில் அணைக்கு வரும் தண்ணீரின் அளவு குறைந்ததன் காரணமாக இன்று முதல் தொள்ளாயிரம் கன அடி தண்ணீர் மட்டுமே திறந்துவிடப்படும் என பொதுப்பணித்துறை அறிவித்துள்ளது. இந்த தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்திக் கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
தேனி மாவட்டத்தில் சிப்காட் என்ற பெயரில் நியூட்ரினோ திட்டத்துக்கு மறைமுகமாக நிலம் கையகப்படுத்தும் முயற்சி நடைபெறுவதாக விவசாயிகள் அச்சம் தெரிவித்துள்ளனர். தேனி மாவட்டம் சங்கராபுரம், தர்மத்துப்பட்டி, ராசிங்கபுரம் பகுதியில் சிப்காட் அமைப்பதற்காக ஆயிரத்து அறுநூற்று ஐம்பது ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்படும் என சில நாட்களுக்கு முன் அரசாணை வெளியிடப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த இப்பகுதி விவசாயிகள் தங்கள் நிலங்களை கையகப்படுத்தக் கூடாதென கோரி ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். இந்நிலையில் தங்கள் கிராமத்துக்கு அருகே உள்ள பொட்டிபுரம் கிராமத்தில் அமையவுள்ள நியூட்ரினோ ஆய்வு மையத்துக்காக சிப்காட் என்ற பெயரில் மறைமுகமாக நிலம் கையகப்படுத்தும் முயற்சி நடப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
சிப்காடுங்கிற கம்பெனி பேரை சொல்லி நிலம் அந்த நூற்றினுக்காக ஆக்கிரமிப்பு பண்ணுற மாதிரி எனக்கு தெரியுது. தேனி மாவட்டத்தில் வந்து எத்தனையோ பெரம்போக்கு நிலங்கள் இருக்குது. அதை நீங்கள் தயவுசெய்து அதை பார்த்து எடுத்து கொடுங்க. ஆனால் விவசாய நிலங்களை வச்சு எடுத்தீங்கன்னா நாங்கள் எங்கள் வாழ்வாதாரமே கெட்டு போகிறதும் இல்லாமல் அகதிகளாக வாழ வேண்டிய நிலைமை வந்து எங்களுக்கு உருவாக்கி விட்டுருவீங்க. அரசு நிலங்கள் புறம்போக்கு நிலங்களை எடுத்து அதை வந்து நீங்கள் கம்பெனிக்காக உற்பத்தி பண்ணுங்க.
நாலு தலைமுறையாக நாங்கள் விவசாயம் பண்ணிக்கிட்டு இங்கேயே இந்த நிலத்தை பிடிங்கிட்டா நாங்கள் ஊரை விட்டு தான் போகணும். எங்களுக்கு வேறு இடத்துல போய் விவசாயமோ விவசாயத்தை வந்து வேறு எந்த தொழிலும் தெரியாது எங்களுக்கு. பக்கத்தில் ஏற்கனவே நூற்று ஆய்வு மையம் அது இதுன்னு இருக்குது. அங்கே ஏற்கனவே நிலத்தை பூரா கையகப்படுத்திருக்காங்க. அதனால நாங்கள் இருக்க வரலையும் எங்கள் நிலத்தை கையகப்படுத்திருக்கு நாங்கள் ஒத்துக்கிற மாட்டோம், விடவும் மாட்டோம்.
இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள நூற்று பதினான்கு விசைப்படகுகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ராமேஸ்வரம் மீனவர்கள் இன்று கால வரம்பற்ற வேலை நிறுத்தத்தை தொடங்கியுள்ளனர். இதுகுறித்து விரிவான தகவல்களை தருகிறார் நமது செய்தியாளர் எஸ் ராஜ்குமார்.
தமிழகத்திலிருந்து மீன்பிடிக்க செல்லும் மீனவர்களை இலங்கை கடற்படையினர் தொடர்ந்து தாக்குவதும் அவர்களை சிறைப்பிடிப்பது போன்ற சம்பவங்கள் தொடர் நிகழ்வாக நடந்து வருகிறது. இந்த நிலையில் இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்கள் நான்கு பேரையும் நூத்தி பதினாலு விசைப்படகையும் விடுதலை செய்ய வலியுறுத்தி ராமேஸ்வரம் மீனவர்கள் இன்று முதல் கால வரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கியிருக்காங்க. இந்த வேலைநிறுத்தம் போராட்டம் காரணமாக ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் தற்போது நங்கூரமிட்டு காணப்படுகிறது. இந்த தொழிலில் நேரடியாக ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்களும் இத்தொழிலில் சார்பு தொழிலாக ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்களும் வேலை இழக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் நாள் ஒன்றுக்கு இரண்டு கோடி ரூபாய் வரை வர்த்தகம் பாதிப்படைந்துள்ளதாகவும் மீனவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த வேலைநிறுத்தமானது இன்று முதல் நாளில் எட்டியுள்ள நிலையில் நாளை இரண்டாம் நாளாக கடலில் இறங்கிய ஆர்ப்பாட்டமும் வரும் பன்னிரெண்டாம் தேதி சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்போவதாகவும் மீனவர்கள் எச்சரிச்சிருக்காங்க. இதுக்கும் மத்திய மாநில அரசுகள் செவி சாய்க்கவில்லை என்றால் பஸ் மறியல், ரயில் பொறி மறியல் என தொடர் போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் மீனவர்கள் எச்சரிச்சிருக்காங்க.
இலங்கையில் சிறைக்கு சிறைப்பிடிக்கப்பட்டு நீண்ட நாட்களாக விடுவிக்கப்படாமல் இருக்கின்ற நூற்றி மூணு விசைப்படகு நாட்டுப்படகுகளை விடுவிக்க கோரியும், அதோடு இலங்கையால் சிறைப்பிடிக்கப்பட்டு நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்ட பதினெட்டு படகு அங்கே முற்றிலுமாக அழிந்து போனதற்கு நஷ்டஈடு கோரியும் நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். இது வந்து அரசை வந்து மீண்டும் ஞாபகப்படுத்தும் விதமாக காலை வர காலவரையற்ற வேலை நிறுத்தத்தன்னையிலிருந்து ஆரம்பித்து நாளைக்கு கடலுக்குள்ள இறங்கி நாங்கள் ஆண்களும் பெண்களும் அனைத்து அமைப்புகளும் கடலுக்குள்ள இறங்கி கண்டன ஆர்ப்பாட்ட போராட்டம் நடத்துகிறோம்.
மீனவர்களின் போராட்டம் முடிவுக்கு வருவதும் தொடர்வதும் மத்திய மாநில அரசின் கையிலே உள்ளது. வேந்தர் செய்திகளுக்காக ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து செய்தியாளர் சே ராஜ்குமார்.
திருச்சி மாவட்டத்தில் உள்ள ஒன்பது பேரவைத் தொகுதிகளுக்கான வரைவு வாக்காளர் பட்டியலை ஆட்சியர் கே எஸ் பழனிசாமி இன்று வெளியிட்டார். திருச்சி மாவட்ட ஆட்சியர் அரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திருச்சி கிழக்கு, திருச்சி மேற்கு, ஸ்ரீரங்கம், திருவெறும்பூர் உள்ளிட்ட ஒன்பது தொகுதிகளுக்கான பட்டியல் வெளியானது. இதன்படி மாவட்டத்தில் மொத்தம் இருபத்தி ஒரு லட்சத்து ஐம்பத்து மூவாயிரத்து நூற்று முப்பத்தி ஏழு வாக்காளர்கள் இருப்பதாக ஆட்சியர் கே எஸ் பழனிசாமி தெரிவித்தார். இதில் திருத்தங்கள் மேற்கொள்வதற்காக வரும் பதினொன்றாம் தேதி முதல் இருபத்தைந்தாம் தேதி வரை சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
அதாவது பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாறு மற்றும் இருபத்தி ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினான்கு பதினாறு இந்த இவ்விரு நாட்களும் ஞாயிற்றுக்கிழமைகள். அப்பொழுது அந்தந்த வாக்குச்சாவடி மையங்களில் சிறப்பு முகாம்கள் நடைபெறும். இதை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
திருநெல்வேலி மாவட்ட வரைவு வாக்காளர் பட்டியலை மாவட்ட ஆட்சியர் கருணாகரன் வெளியிட சேரன் மகாதேவி சார் ஆட்சியர் விஷ்ணு பெற்றுக்கொண்டார். தேர்தல் ஆணைய உத்தரவுப்படி மாவட்டம் தோறும் தமிழகம் முழுவதும் வரைவு வாக்காளர் பட்டியல் இன்று வெளியிடப்படுகிறது. திருநெல்வேலியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் கருணாகரன் பட்டியலை வெளியிட்டார். சேரன் மகாதேவி சார் ஆட்சியர் விஷ்ணு பெற்றுக்கொண்டார்.
ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினாறு வரை வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பதற்கும் நீக்குவதற்கும் திருத்தம் செய்வதற்கு விண்ணப்ப படிவங்கள் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும். இதுவரை வாக்காளர் பட்டியலிலே பெயர் சேர்க்காத வாக்காளர்களும் தக்க விண்ணப்பத்தை அளித்து அவருடைய பெயர்களை வாக்காளர் பட்டியலிலே சேர்த்துக் கொள்ளுமாறு இந்த தருணத்திலே கேட்டுக்கொள்கின்றேன்.
திருச்சியில் கல்லூரி மாணவியை கத்தியால் குத்திய இளைஞர் பாலமுருகன் மீது நான்கு பிரிவுகளில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். திருச்சி பிச்சாண்டவர் கோவிலை சேர்ந்த கல்லூரி மாணவி மோனிகா நேற்று கல்லூரி முடிந்து வீடு திரும்பிய போது சமயபுரம் அருகே பாலமுருகன் என்ற இளைஞரால் கத்தியால் குத்தப்பட்டார். எட்டு கத்தி குத்துகளுடன் அவர் திருச்சி அரசு தலைமை மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். இதுகுறித்து இளைஞர் பாலமுருகனை காவல்துறையினர் கைது செய்தனர். அப்போது அவர் விஷமருந்தி தற்கொலைக்கு முயன்றதால் அவர் தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். கைது செய்யப்பட்ட இளைஞர் பாலமுருகன் மீது பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட நான்கு பிரிவுகளில் கொள்ளிடம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் மதுராந்தகம் அருகே நின்று கொண்டிருந்த லாரி மீது டெம்போ லாரி மோதி விபத்துக்குள்ளானதில் மூன்று பேர் பலியாகினர். மதுராந்தகம் புறவழிச்சாலையின் அருகே இன்று காலை மளிகை பொருட்கள் ஏற்றி வந்த லாரி நின்று கொண்டிருந்தது. அப்பொழுது செங்கல்பட்டு நோக்கி அதிவேகமாக வந்த டெம்போ வாகனம் அதன் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் டெம்போ வாகனத்தின் முன்பக்கம் முற்றிலும் சேதமடைந்தது. ஓட்டுநர் உள்ளிட்ட மூன்று பேர் பலியாகினர். தகவல் அறிந்து வந்த மதுராந்தகம் காவல்துறையினர் பலியானவர்களின் உடல்களை மதுராந்தகம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்து குறித்து அவர்கள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
திருச்சி அருகே அரசு பேருந்து மோதியதில் இருசக்கர வாகனத்தில் சென்ற கல்லூரி மாணவர் ஒருவர் பலியானார். திருச்சி ஸ்ரீரங்கத்தை சேர்ந்த தினேஷ் சத்திரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் கல்லூரியில் இளங்கலை இரண்டாம் ஆண்டு பயின்று வந்தார். கல்லூரி மாணவர்களின் கிராம சேவை நிகழ்ச்சிக்காக மோட்டார் சைக்கிளில் அவர் இனாம் குளத்தார் சென்று கொண்டிருந்தார். வெள்ளிவாடி அருகே அரசு பேருந்து ஒன்று தாறுமாறாக ஓடி தினேஷின் மீது மோதியது. இதில் தினேஷ் பலியானார். தகவலறிந்து வந்த இனாம் குளத்தூர் காவல்துறையினர் மாணவரின் உடலை திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்து குறித்து அவர்கள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
மணிமுத்தாறு அருகே தனியார் தோட்டத்தில் உள்ள தென்னை மரத்தில் ஏறி நின்ற கரடி நீண்ட போராட்டத்திற்கு பின் காட்டுக்குள் விரட்டப்பட்டது. திருநெல்வேலி மாவட்டம் மணிமுத்தாறு அருகே சபாபதி என்பவருக்கு சொந்தமான தோட்டத்தில் இன்று காலை கரடி ஒன்று புகுந்தது. அது அங்கிருந்த தென்னை மரத்தின் மீது ஏறி அமர்ந்து கொண்டது. இதுபற்றி வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. வன அலுவலர்கள் கரடியை விரட்டும் முயற்சியில் ஈடுபட்டனர். தீப்பந்தம் மூலமும் கரடியை விரட்ட முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. ஒரு வழியாக நீண்ட போராட்டத்திற்கு பின் கரடி கீழே இறங்கி ஓடியது. பின்னர் அதை காட்டுப்பகுதிக்குள் வன அலுவலர்கள் விரட்டினர். மலைப்பகுதியில் தேவையான உணவு கிடைக்காததால் விலங்குகள் அடிக்கடி ஊருக்குள் வந்துவிடுவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர்.
மரத்திலிருந்து கீழே இறக்குவதற்காக வெடிக்க செய்தோம், எந்த பலனும் இல்லை. அடுத்ததாக துரட்டி கம்பிலேயே அந்த கரடி வந்து தீயை கண்டா பயப்படக்கூடிய ஒரு எண்ணம் அதுக்கு ஒரு சுபாவம் உண்டு. தீ எரியிறதை பயன்படுத்தி அது கீழே இறங்கும்போது நம்ம தயாராக இருந்த வனத்துறையினர் வந்து அதை விரட்டி கொண்டு போய் காட்டுக்குள்ளே கொண்டு போய் பத்திரமாக விட்டுள்ளனர்.
வயலுக்கு வந்தேன். வரும்போது இந்த கரடி இந்த ஓடையே வந்தது. அப்போ நான் வரும்போது கரடியெலாம் வருதுன்னு சத்தம் போட்டு மரத்தில் ஏறிக்கிட்டு அது பிறகு வனத்துறையிட்ட சொல்லி அவங்க வந்து நடவடிக்கை எடுத்து பிடிச்சி இருக்காங்க.
பெல்ஜியம் ஸ்பெயின் நட்பு ரீதியான ஆட்டம் பயிற்சியில் இரு நாட்டு கால்பந்து வீரர்கள். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
செய்திகள் தொடர்கின்றன.
இனி அயலகச் செய்திகள். அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனிலிருந்து கியூபாவின் சாண்டா கிளாராவுக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு பயணிகள் விமான சேவை தொடங்கியது. இதனால் இரு நாட்டு பயணிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அமெரிக்கா கியூபா நாடுகள் இடையே ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து வந்த இடைவெளி குறைந்து நட்புறவு ஏற்பட்டதை அடுத்து கியூபாவில் அமெரிக்க தூதரகம் திறக்கப்பட்டது. இரு நாடுகளுக்கிடையே பல ஆண்டுகள் நடைமுறையில் இருந்த வணிக தடை நீக்கப்பட்டது. இந்நிலையில் தற்போது இரு நாடுகளுக்கு இடையே நேரடி பயணிகள் விமான சேவை தொடங்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் இருந்து கியூபாவுக்கு தொடங்கிய முதல் பயணிகள் விமானத்தில் அமெரிக்க போக்குவரத்து துறை அமைச்சர் ஆந்தோனி ஃபாக்ஸையும் பயணம் செய்து கியூபா வந்தார். அந்தோனி ஃபாக்ஸும் ஜெட்ப்ளூ விமான நிறுவனத்தின் தலைமை செயல் அலுவலர் ராபின் ஹேஸ் ஆகியோரும் பயணிகள் விமான சேவை தொடக்கம் குறித்து தங்கள் மகிழ்ச்சியை தெரிவித்தனர். இரு நாட்டு கொடிகளையும் ஏந்தி மக்கள் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்ட நிலையில் இந்த பயணிகள் விமான சேவை வரலாற்றில் முக்கியமான தருணம் என்று அந்தோனி ஃபாக்ஸ் தெரிவித்தார்.
பெல்ஜியம் ஸ்பெயின் நாடுகளுக்கிடையேயான நட்பு ரீதியிலான கால்பந்து போட்டியில் பங்கேற்கும் வீரர்கள் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர். பெல்ஜியம் ஸ்பெயின் நாடுகள் தங்கள் அணி வீரர்களை கொண்டு நட்பு ரீதியிலான கால்பந்து போட்டிகளை நடத்த கடந்த ஆண்டு முடிவு செய்திருந்தன. நவம்பர் மாதம் போட்டி நடைபெற இருந்த நிலையில் பாதுகாப்பு காரணம் கருதி போட்டி ரத்து செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து இன்று இரவு பெல்ஜியம் தலைநகர் பிரசல்ஸ் நகரில் இரு நாட்டு வீரர்கள் பங்கேற்கும் கால்பந்து போட்டி தொடங்குகிறது. இதற்கான பயிற்சியில் பெல்ஜியம் ஸ்பெயின் அணிகளின் வீரர்கள் முனைப்புடன் ஈடுபட்டுள்ளனர். வரும் ஐந்தாம் தேதி நடைபெற உள்ள இரண்டாயிரத்து பதினெட்டு உலகக்கோப்பை கால்பந்து போட்டியின் தகுதி தேர்வுக்கான பயிற்சியாக இந்த போட்டியை எதிர்கொள்வதாக ஸ்பெயின் அணியினர் தெரிவித்துள்ளனர்.
ரிலையன்ஸ் இந்தியா நிறுவனத்தின் ஃபோர் ஜி சேவை பிரதமர் நரேந்திர மோடியின் டிஜிட்டல் இந்தியா திட்டத்திற்கு உதவுவதற்காக அர்ப்பணிக்கப்படுவதாக நிறுவனத்தின் தலைவர் முகேஷ் அம்பானி கூறியுள்ளார். தொலைத்தொடர்பு துறையில் தனது வாடிக்கையாளர்களுக்காக ஃபோர் ஜி சேவையை ரிலையன்ஸ் நிறுவனம் இன்று அதிகாரப்பூர்வமாக தொடங்கியுள்ளது. இதுபற்றி மும்பையில் இன்று நடைபெற்ற ரிலையன்ஸ் நிறுவன பங்குதாரர்களின் ஆண்டு கூட்டத்தில் பேசிய முகேஷ் அம்பானி, தொலைத்தொடர்பு துறையில் ரிலையன்ஸின் பங்கு ஒவ்வொரு இந்தியனையும் வளப்படுத்தும் நோக்கில் அமைந்துள்ளது என்றார். ரிலையன்ஸ் ஃபோர் ஜி சேவையில் வரும் ஐந்தாம் தேதி முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை டேட்டா, வாய்ஸ், வீடியோ, ஆப்ஸ் ஆகியவை இலவசம் என்பது உள்பட பல்வேறு சலுகைகளை தனது வாடிக்கையாளர்களுக்கு அறிவித்துள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். கல்லூரிகளுக்கு முறைகேடாக அனுமதி வழங்கிய வழக்கு அன்புமணியின் கோரிக்கையை நிராகரித்தது நீதிமன்றம்.
அரசு பணியில் உள்ள மகளிருக்கு பேறுகால விடுப்பு ஒன்பது மாதமாக உயர்வு, முதல்வர் ஜெயலலிதா அறிவிப்பு.
அவை குறிப்பிலிருந்து ஸ்டாலின் பேச்சு நீக்கம். பேரவையிலிருந்து திமுகவினர் வெளிநடப்பு.
உள்ளாட்சி தேர்தல் ஏற்பாடுகள் முனைப்பு, வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியீடு தொடங்கியது.
இத்துடன் வேந்தரின் உச்சிவேளை பகல் செய்திகள் நிறைவடைந்தன.
மீண்டும் மாலை ஐந்து முப்பது மணிக்கு வேந்தரின் அந்திமாலை தொடர் செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.